எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனிய திருப்பெயரினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த பிலிப்பியர் நிருபத்தின் மூலமாய் உங்களோடு தொடர்பு கொள்ள ஆண்டவர் கொடுத்த வாய்ப்பை நினைத்து நன்றி செலுத்துகிறேன். இந்த யூடியூப்பின் வாயிலாக இதை கற்று வருகிற ஒவ்வொருவரையும் நான் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் தந்து வருகிற ஆதரவுக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். இன்னும் உங்களுடைய நண்பர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள். இதற்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். பிலிப்பியர் நிருபத்தினுடைய 3 அதிகாரங்களை நாம் கற்று முடித்திருக்கிறோம். முதல் அதிகாரம் கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளம் அல்லது கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய கோட்பாடு என்பதை குறித்து நாம் கற்றுக்கொண்டோம். இரண்டாவது அதிகாரத்திலே நாம் கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய முன்மாதிரிகள் என்ன என்பதை குறித்து இயேசு கிறிஸ்துவிலிருந்து பவுலடியார், தீமோத்தேயு, எப்பாப்பிராத்தீத்து போன்ற நபர்களின் வாயிலாக அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். மூன்றாவது அதிகாரத்திலே கிறிஸ்தவ வாழ்வுக்கு நாம் செலுத்த வேண்டிய கிரயம் என்ன என்பதை குறித்து நாம் கற்றுக்கொண்டோம். பவுலடியாருடைய வாழ்க்கை சாட்சியை மையமாக வைத்து இதை நாம் கற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்தார். நான்காவது அதிகாரம் கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய ஆற்றல், the power for Christian living என்பதை குறித்து நாம் கற்று வருகிறோம். இதில் ஏற்கனவே 3 காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒன்று, நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, கிறிஸ்துவுக்குள் ஒரே சிந்தையாய் இருக்க வேண்டும். இதன் மூலமாய் வருகிற கிறிஸ்துவின் மகிழ்ச்சியை நாம் எப்பொழுதும் அனுபவிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். இந்த நாளிலே மேலும் ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். நான்காம் அதிகாரத்தினுடைய ஆறாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியை நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். Tell everything to God. இதை இவ்விதமாய் சொல்லலாம். நம்முடைய ஜெப வாழ்வை பவுலடியார் இவ்விதமாய் சொல்லுகிறார். ஜெப வாழ்வு நமக்கு ஆற்றல் தருகிறது. ஆண்டவருக்காக வாழ்வதற்கு, ஆண்டவருடைய வாழ்விலே நிலைத்திருப்பதற்கு, ஆண்டவருக்கென்று சாட்சி பகிர்வதற்கு நாம் ஆண்டவரோடு வைத்திருக்கிற உறவு அல்லது நம்முடைய ஜெப வாழ்வு அதற்குரிய அடிப்படையை நமக்கு ஏற்படுத்துகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவரிடத்திலே தெரியப்படுத்த வேண்டும். Tell everything to God or share everything to God. நம்முடைய வாழ்க்கையின் எல்லா வெற்றிகள், தோல்விகள், குறைகள், நிறைகள் எல்லாவற்றையும் நான் ஆண்டவரிடத்திலே தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் என்னை உருவாக்கியவர் ஆண்டவர், என்னுடைய வாழ்வை வழிநடத்தும்படியான ஆற்றலையும் அதற்குரிய வாய்ப்புகளையும் தருகிறவர் என்னுடைய ஆண்டவர். எனவே ஆண்டவரிடத்துல எல்லாவற்றையும் தெரியப்படுத்த வேண்டும். அதே நேரத்துல நம்முடைய இயலாமைகள், நம்முடைய குறைவுகளை ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்தும் போது நாம் மகிழ்ச்சியோடு ஆண்டவரிடத்திலே நாம் தெரியப்படுத்த வேண்டும். சந்தோஷத்தோடு நீங்கள் ஆண்டவரிடத்திலே தெரியப்படுத்துங்கள் என்று பவுலடியார் சொல்லுகிறார். மனக்குறைவோடு அல்லது முறுமுறுப்போடு நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க கூடாது. மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி எல்லாவற்றிற்காகவும் ஸ்தோத்திரம் செலுத்தி நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே சொல்லி ஜெபியுங்கள். அது மட்டுமல்ல, மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு ஆண்டவர் எந்த காரியத்தையும் நமக்கு நன்மையாகவே மாற்றி தருவார் என்கிற விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டுமல்ல, கவலைப்படாமல் சொல்லுங்கள். ஒருவேளை நாளைய தினத்திலே இது எவ்விதமாய் முடியும் என்கிற கேள்வி நமக்குள் இருந்தாலும் கூட அதை குறித்து கவலைப்பட வேண்டாம். அந்தந்த நாளுக்கு அதனுடைய கவலை போதும். ஏனென்றால் ஆண்டவர் இயற்கை மீதும் குருவிகள் மீதும் ஒருவேளை காட்டு புறாக்கள் மீதும் அக்கறை உள்ள ஆண்டவர் நிச்சயமாகவே நம் வாழ்விலும் அதிக அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்வின் காரியங்களிலே அவர் எல்லாவற்றையும் நிறைவாய் நடத்த வல்லவராய் இருக்கிறார். எனவே அந்த நாலாம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் மீண்டும் முழுமையாக உங்களுக்கு படித்து காண்பிக்க விரும்புகிறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவரிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து உலகத்திலே வாழ்ந்தபோது சொன்னது என்ன என்றால், நான் உங்களை நண்பர்கள் என்று சொல்லுகிறேன். பிதாவிடத்திலே கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். எனவே ஆண்டவரை நண்பராக எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியோடு ஸ்தோத்திரத்தோடு பகிர்ந்து கொண்டு கவலைப்படாமல் பகிர்ந்து கொண்டு நம்முடைய ஜெப வாழ்வை மேற்கொள்வோமானால் கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய சாட்சியை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் நமக்கு வல்லமை தருவார். ஆண்டவர் நமக்கு அதற்குரிய ஆற்றலை தருவார், நம்மை வழி நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்கள் அனைவருடைய வாழ்விலும் நிறைவாய் தருவாராக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெப வாழ்வை ஆராய்ந்து பார்க்கிறோம். எங்கள் ஜெப வாழ்வின் பலிபீடங்களை செப்பனிட எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாவற்றையும் உம்மிடத்திலே சொல்லவும், கவலைப்படாமல் சொல்லவும், ஸ்தோத்திரத்தோடு பகிர்ந்து கொள்ளவும் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றல் படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அதற்குரிய கிருபைகளை தாரும், அதற்குரிய முதிர்ச்சியை தாரும். இப்படிப்பட்ட ஜெப வாழ்விலே வளர்வதின் வழியாக கிறிஸ்தவ வாழ்வுக்குரிய சாட்சியை நாங்கள் காத்துக்கொள்ள வளர உதவி செய்யும். இயேசுவின் நிமித்தமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.